வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், வேர்ல்டுலேயே ரொம்ப ஃபேமஸான லீடர் யார், மக்களால் மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட லீடர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் கன்சல்ட் அப்படிங்கிற நிறுவனம் தொடர்ந்து கருத்து கணிப்பை எடுத்து அதன் முடிவுகளை வெளியிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியே வந்திருக்கு. அதில் எப்போதும் போல நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காரு. வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் அப்ரூவ்டு லீடர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் நம்ம பிஎம் மோடி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. செவன்டி எயிட் பர்சன்டேஜ் பேர் இந்தியாவில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் எழுபத்தி எட்டு ச சதவீதம் பேர் மோடிக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் மோடிஜி. ரெண்டாவது பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்டினாவுடைய ஹெட் இருக்கார்ல ஜேவியர் மிலாய், அவர் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்ரூவல் ரேட்டிங்கோட செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காரு. தேர்டு பிளேஸில் மார்க் கார்னே, கனடாவுடைய head, fifty six percentage approval ரேட்டிங்கோட third place வந்து பிடிச்சிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசின ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. என்னன்னா, ஒரு மாணவர் கேள்வி எழுப்புறாரு, இந்த காலத்தில் ஆண்களுக்கு ஆண்கள் காதல், பெண்களுக்கு பெண்கள் மீது காதல் ஏற்படுது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? அதுக்கு பேரை பெர்வர்சன் அப்படின்னு சொல்லுவோம். பெர்வர்சன் அப்படின்னா வக்கிரம் அப்படின்னு அர்த்தம். இது இயங்கியலுக்கு எதிரானது, நேச்சருக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகி போக இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னதுக்கு வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. கடந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி மாணவர் பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் நான் கலந்துக்கிட்டேன். அதில் ஒரு ஒரு மாணவர் கேட்கப்பட்ட கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு நான் வந்து சொன்ன ஒரு விஷயம் பாலின சிறுபான்மை பிரிவினரின் மனம் நோகும்படி அமைஞ்சிருச்சு, அதை நினச்சி நான் வந்து வேதனைப்பட்டேன், எந்த உள்நோக்கமும் எனக்கு கிடையாது, நான் கூறிய கருத்து அவர்களின் மனதை வந்து நோக்கடிச்சிருச்சு, அதனால நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி கரெக்டாக தானே சொன்னீங்க, அது இயற்கைக்கு எதிரானது தானே, ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆணின் மீது காதல் வர்றது, ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணின் மீது காதல் வர்றது அப்படிங்கிறது இயற்கைக்கு எதிரானது, அதை கரெக்டாக தானே சொன்னீங்க, எதுக்காக இப்போ பல்ட்டி அடிச்சிங்க, எதுக்காக வருத்தத்தை தெரிவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? ஒரு பக்கத்து news eighteen ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணுறாங்க. நாமக்கல் நாமக்கலை சேர்ந்த ஒரு ஆர்டிஓ, ஒரு திருச்சி ஆர்டிஓவாக இருக்காரு, தன்னுடைய மனைவியுடன் ரயிலில் பாய்ந்து தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு news eighteen ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணுறாங்க. இந்த தற்கொலைக்கான காரணமாக அவங்க என்ன போடுறாங்க அப்படின்னா, மகன் மற்றும் மகளுடைய படிப்பிற்காக வாங்கிய கடன் அதிகரித்ததால் விபரீத முடிவு அப்படின்னு news eighteen நியூஸ் கார்டை போடுறாங்க. இன்னொரு பக்கத்து சன் நியூஸ் என்ன தெரியுமா நியூஸ் கார்டை போடுறாங்க? மகள் வேறு சமுதாய இளைஞரை காதலித்ததால் விபரீத முடிவு அப்படின்னு சன் நியூஸ் நியூஸ் கார்டை போடுறாங்க. இதில் யார் சொல்கிறத நம்புறது? news eighteen சொல்கிறத நம்புறதா இல்லை சன் நியூஸ் சொல்கிறத நம்புறதா? ஒரு காலத்தில் செய்தி சேனல்கள், நியூஸ் சேனல்ஸு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை, அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக நம்பணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸை நம்பி நம்ம எந்த டிசிஷனும் எடுத்துட முடியாது. எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு செய்திகளை நியூஸ் கார்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. news eighteen கடன் தொல்லை அதிகரித்ததுனால விபரீத முடிவு அப்படின்னு news eighteen போடுறாங்க. சன் நியூஸு மகள் வேறு சமுதாய இளைஞரை காதலித்ததால் விபரீத முடிவுன்னு சன் நியூஸ் போடுறாங்க. இதில் எதை நம்புறது அப்படின்னு மக்கள் இந்த மீடியாக்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரிக்ஸு மாநாடு இருக்குல்ல, அது இந்தியாவில் வந்து நடக்க போகுது. இப்போ பிரேசிலில் நடக்கக்கூடிய அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய தலை தலைவராக இந்தியாவை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் பிரிக்ஸ் மாநாடு நடக்கும் அடுத்த வருஷம் அப்படிங்கிறது முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கு இந்தியாவில் நடக்க போகுது அடுத்த வருஷம். வேற லெவல். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.